வாழ்க வளமுடன். தியானம் என்ற பெயரில்தான் பெரும்பாலான யோக அமைப்புகள் தங்களுடைய அன்பர்களுக்கு வழங்கி வருகின்றன. இந்த தியானங்கள் ஆசனம் மற்றும் நிலைகள் என்பதோடு இணைந்து கிட்டத்தட்ட முப்பது நிமிடம் முதல் நாற்பது நிமிடம் வரை செய்யச் சொல்லி வலியுறுத்தப்படுகிறது. வேதாத்திரிய மனவளக்கலையில் தவம் என்ற பெயரில் தமிழில் வழங்கப்படுகிறது. குறைந்தபட்சமாக பத்து நிமிடமும் அதிகபட்சமாக நாற்பத்தைந்து நிமிடமும் வழங்கப்படுகிறது. தன்னை முற்றுணர்ந்த ஆசான் குரு வழங்கக்கூடிய நேரத்திற்கு மாற்று கருத்து உண்டாகுமா?
ஆனால் பழமையிலும் புரியாத நிலையிலும் அதை தாம் முன்னெடுத்து செயல்படுத்தி பார்க்காமல் அடுத்தவர்களை திருத்துகிறேன் என்றே மற்றவர்களுக்கு அறிவுரை கூறிக்கொண்டே சிலர் இருப்பார்கள். ஏதேனும் தவறான விளைவுகளில் நாம் சிக்கிக்கொண்டால் இவர்கள் நம் கண்களில் தட்டுப்படவே மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. அதையும் மீறி கேட்டால் இப்படி இந்த பழம் நூலில் எழுதப்பட்டிருந்தது, அதைத்தான் சொன்னேன் என்று தப்பித்து விடுவார்கள். மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கிய கதை போல ஆகிவிடும் என்பதை கவனத்தில் கொள்க, சிக்கிடாதீர்.
தியானம் என்ற தவம் செய்ய அதிக நேரம் வேண்டுமா என்பதை நீங்களே ஆராய்ந்தும் பார்க்கலாம். எந்த தவம் செய்வதாகவும் இருக்கட்டும். உதாரணமாக ஆக்கினை என்ற தவத்தை தேர்ந்தெடுங்கள். பத்து நிமிடம் செய்யக்கூடிய இந்த தவத்தை ஒரு மணி நேரம் செய்துதான் பாருங்களேன், என்னதான் நடக்கிறது அப்படின்று அடுத்தவரின் வார்த்தையை கேட்டு குழப்பிக் கொள்வதை விட நீங்களே பரிசோதனை செய்து பார்க்கலாம் அல்லவா? ஆனால் அதில் ஏற்படும் விளைவை தாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கிறதா என்பதையும் முன்பாக பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். சரியா?
உங்களுக்கு தெரியுமா, ஒரு பேருந்தில் நீங்கள் பயணிக்கலாம். அதற்கு பயணச்சீட்டு வாங்குகிறீர்கள், அதில் பயணிக்க உரிமை உண்டு. ஆனால் அந்த பேருந்தின் ஓட்டுநரிடம் இப்படி ஓட்டு அப்படி ஓட்டு என்று நீங்கள் அறிவுரை சொல்ல முடியாது. நீங்கள் சொன்னாலும் கூட அவர் கேட்க மாட்டார். மேலும் உங்களை பேருந்தில் இருந்து இறக்கிவிட்டு விடுவார். நீங்கள் பயணச்சீட்டு உரிமை பற்றி பேசினால் அவர் தன் பேருந்தை விட்டு இறங்கி விடுவார். இதுதான் நிகழும். ஆனால் உங்கள் யோக சாதனையில் நீங்கள் சாதனையாளர், மற்றவர்கள் சொல்லுக்கு ஆளாகலாமா?
இன்னொரு உதாரணம் பார்க்கலாமா? நீங்க சமையலில் கெட்டிக்காரர். உங்க வீட்டிற்கு நெருங்கிய ஒரு உறவினர் வந்து தங்கியிருக்கிறார். அவருக்கும் சமையல் தெரியும். அந்த வகையில் நீங்கள் சமைக்கும் பொழுது அருகில் வந்து நின்று, இதென்ன இப்படி சமைக்கிறாய், நாங்களெல்லாம் எப்படி சமைப்போம் தெரியுமா என்று அறிவுரை சொல்லி, நான் சொன்னபடி செய் என்று உங்களை சமைக்க வழி நடத்தினால் அவரை அனுமதிப்பீர்களா? அவர் சொன்னபடி நீங்கள் சமைக்க ஆரம்பித்து விடுவீர்களா? இல்லை, வெளியே தள்ளி கதவை சாத்துவீர்களா? என்னதான் நிகழும்?
எனவே எந்த குழப்பமும் இன்றி தியானம் என்ற தவம் செய்வதற்கு உங்களுக்கு பயிற்சியில் வழங்கப்பட்ட நேரம் தவிர கூடுதல் நேரம் செய்ய வேண்டியதில்லை. மற்றவர்கள் செய்வதாக சொன்னால் அது அவர்கள் பாடு.
ஒரு மணி நேரம் செய்யட்டும், ஒரு நாள் செய்யட்டும், ஒரு வாரம், ஒரு மாதம் கூட செய்யட்டுமே. நமக்கு அறிவுறுத்தப்பட்ட நேரம் போதுமானது. எனவே எந்த கவலையும் வேண்டாம். இதன் அடுத்த பகுதியில் தியானம் என்ற தவம் செய்ய அளவான நேரம் ஏன் தரப்படுகிறது என்பதையும் ஒவ்வொரு தியானம் என்ற தவம் செய்ய நேரமும் எவ்வளவு என்று காண்போம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.